இராணுவ பலத்தை மேம்படுத்தும் விதமாக புதிய ஹைபர் சோனிக் க்ரூஸ் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளது இந்தியா. ஏவுகணை குறிப்பிட்ட இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்ததாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு அறிவித்திருக்கிறது. ஒலியை விட எட்டு மடங்கு வேகம், ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சென்று தாக்கும் திறன் என பிற நாடுகளை மிரள வைத்துள்ளது இந்தியாவின் புதிய ஹைபர்சோனிக் க்ரூஸ் ஏவுகணை சோதனை. எதிரி நாடுகளின் இலக்குகளை மிகவும் துல்லியமாக தாக்கும் வகையிலான அதிநவீன ஏவுகணைகளை புரோஜெக்ட் விஷ்ணு திட்டத்தின் கீழ் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உள்நாட்டிலேயே தயாரித்து வருகிறது. இது மட்டுமல்லாமல் பிரமோஸ், அக்னி மைனஸ் ஐந்து, ஆகாஷ் அமைப்பையும் மேம்படுத்தி வருகிறது. அதன்படி தயாரிக்கப்பட்ட ஹைபர்சோனிக் க்ரூஸ் ஏவுகணை தற்போது பயன்பாட்டில் உள்ள பிரமோஸ் ஏவுகணையை விட மிக ஆபத்தானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு பதினொன்று ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாயும் ஹைபர்சோனிக் க்ரூஸ் ஏவுகணை ஆயிரம் முதல் இரண்டாயிரம் கிலோ வெடிமருந்துகள் மற்றும் அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. குறைந்த உயரத்தில் பறக்கும் இந்த ஏவுகணை தற்போது பயன்பாட்டில் உள்ள ரேடாரின் கண்களில் மண்ணை தூவி அதிவேகத்தில் சென்று இலக்கை அழிக்கக்கூடியது. நிலம், கடல் அல்லது வான் பரப்பு என எங்கிருந்து வேண்டுமானாலும் ஏவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரமோஸ் ஏவுகணை மணிக்கு மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து கிலோ மீட்டர் வேகத்தில் செல்லும் நிலையில் புதிய ஹைபர் சோனிக் ஏவுகணையின் வேகத்தை பிரமோஸை விட மூன்று மடங்காக உயர்த்தியுள்ளது டிஆர்டிஓ. புதிய ஹைபர்சோனிக் க்ரூஸ் ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ள நிலையில் ஹைபர்சோனிக் தொழில்நுட்பம் கொண்ட ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்த வரிசையில் நான்காவது நாடாக இந்தியாவும் இணைந்துள்ளது. சீனா, பாகிஸ்தான் அச்சுறுத்தல்கள், சர்வதேச அளவில் பதற்றமான சூழல் போன்றவற்றிற்கு மத்தியில் புதிய ஹைபர்சோனிக் ஏவுகணை பரிசோதனை நடத்தியிருப்பது இந்திய இராணுவத்தின் புதிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.